அனைவருக்கும் வணக்கம். பேசலாம்.
சார், ரெண்டு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் சார். ஒண்ணு வந்து நம்ம பேராற்றல் ஆகட்டும் எதாகட்டும், நம்ம ஏதாவது ஒண்ணு நான் வேண்டுறேன்னா இமீடியட்டா கிடைக்குதுங்க சார். ஆனா அது நிலைச்சு நிக்குதா அப்படின்னு கேட்டா இல்லைங்க சார். இது வந்து கர்மாவா இல்ல ஏங்க சார் அப்படி? இது வேலையாகட்டும் இல்ல உறவாகட்டும் கிடைக்குது.
அது நம்ம மைண்ட். அதாவது நாம ஒன்ன கேட்போம், ஆனா கொடுத்தது அதுதாங்கிற எண்ணம் நமக்கு இருக்காது.
ஆ.
ஒரு வேலை வேணும்னு கேட்போம், அந்த வேலை கிடைச்சிரும். அந்த வேலையை கொடுத்தது அதுதாங்கிற நன்றி உணர்வு நமக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இருக்கணும். அப்ப அதுல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அது கொடுத்ததுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா அதை நல்ல விதமா பார்ப்போம்.
ம்.
ஆனா நாம என்ன பண்ணுவோம், அதுல ஏதாவது நம்ம நினைச்ச மாதிரி இல்லைன்னா இது பத்தலையே, இது இப்படி இருக்கே, இவங்க இதை செய்யறாங்களே அதை செய்யறாங்களே, அதையே நம்ம பிளேம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். கரெக்டுங்களா?
ம். ம்.
அப்படி பிளேம் பண்ண பிளேம் பண்ண என்ன நடக்கும், அது நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சிடும். விரிசல் விழுக ஆரம்பிக்குமா? அப்ப அது நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது வேலைன்னு மட்டும் இல்ல, உறவாகட்டும், இல்ல மற்ற விஷயங்களாகட்டும், உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், நாம கேட்கிறோம், அது கொடுக்குது. ஆனா கொடுத்தத நன்றியோட நாம கண்டினியூ பண்றோமாங்கிறது முக்கியமான கேள்வி.
அமைதியா ஏத்துக்கணும்னு சொல்ல வரீங்களா சார்?
அமைதியா ஏத்துக்கணும் அப்படிங்கிறத விட, அது கொடுத்தது இல்ல, சும்மா கொடுக்காது இல்ல, நாம தான் கேட்டோம், அது கொடுத்துச்சு.
ஆ.
அது கொடுத்துருக்குன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும். அப்ப நம்ம அதுல சரியான மனநிலைமையை கொண்டு வந்துட்டே இருந்தா அதுல நமக்கு என்ன தேவையோ அதுக்கான வழி அது ஏற்கனவே ஏற்படுத்தி வச்சிருக்கும்.
ம்.
ஆனா நாம என்ன பண்றோம், சின்ன சின்ன அசௌகரியங்கள் எல்லாம் பெருசுபடுத்தி நாம அதை ட்ராக்கை விட்டு வெளியில வந்துடுறோம். ஆனா திரும்பவும் ஏதோ ஒண்ணு கேட்கிறோம், அப்பவும் அது உதவி செய்யத்தான் செய்யுது இல்லையா? ஆனா அதை தொடர்ந்து கொண்டு போற மனநிலைமை நம்ம கிட்ட இல்லை.
ம்.
காரணம், நாம அதிகமா பிளேம் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். இந்த பிளேமிங்கை ஸ்டாப் பண்ணிட்டா உங்களுக்கே தெரியும் உங்களால அந்த விஷயத்தை எவ்வளவு தூரம் நன்மையா கொண்டு போக முடியுங்கிறது.
சார், பிளேமிங் ஸ்டாப்னா அவங்க அப்படியே என்ன சொல்றாங்களோ அதை எடுத்துக்கணும்னு சொல்ல வரீங்களா சார்? இப்ப ஏதாவது ஒரு கஷ்டம், அதுல ஏதாவது அந்த வேலையில கஷ்டம் அப்படின்னா சரி அப்படியா அப்படின்னு சிரிச்சுட்டே போயிடணும்னு நினைக்கிறீங்களா இல்ல எப்படி சார்?
ஒரு வேலையில என்ன கஷ்டம் மேக்சிமம் வரும்னு சொல்லுங்க. நாம ஒண்ணு வேலை சரியில்லாம பார்த்தா நம்மள ஏதாவது சொல்லுவாங்க.
சார்,
அப்படி இல்லைன்னா உள்ள இருக்க ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ்ல நம்மளை தவறா புரிஞ்சுக்கிட்டோ இல்லைன்னா வேணும்னே கூட நம்மளை குறை சொல்லலாம் இல்லையா? இந்த இடத்துல நம்ம சரியா வேலை செய்யலைன்னா நம்ம எப்படி இன்னும் சரியா வேலை செய்யலாம்னு பார்க்கலாம். இப்ப நம்மளை புரிஞ்சுக்காம பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னா நாம அவங்கள ஒதுக்கி வைக்கணுமே தவிர நம்ம வேலையை பத்தி பிளேம் பண்ணக்கூடாது.
ம்.
அப்போ நாம சரியா இருக்கோங்கிற தெளிவு நம்ம கிட்ட இருக்கு. பேராற்றல் இதை கொடுத்துருக்கு, நாம நம்ம வேலையை சரியா செய்யறோம். தேவையில்லாத ஆட்கள் 2-3 பேர் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வேலைங்கிறது விஷயம் இல்லை, அந்த 2-3 பேர் மட்டும்தான் விஷயம். அப்ப இவங்களை நம்ம கண்டுக்காம விட்டுட்டா உங்களுக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கும் விஷயங்கள்.
ம்.
ஆனா என்ன பண்றோம்னா, சுச்சுவேஷன்ல இருக்கிற இந்த மனிதர்களுடைய சின்ன சின்ன நிகழ்வுகள் நம்மளோட ஒட்டுமொத்த அந்த செயலையும் பாதிக்குது. அதனாலதான் நம்ம பிளேமிங்கும் பண்றோம். அப்ப இதை கண்டுக்க தேவையில்லையே,
சரிங்க சார். ஆமாமா சார்.
அவ்வளவுதான். நன்றி. சக்தி நிலைனா என்ன அப்படின்னு கேக்குறீங்க. இப்போ நம்ம 4 விஷயங்கள் இருக்கு நம்மளுடைய தன்மையில. ஒண்ணு ஸ்தூல உடம்பு, நமக்கு தெரியும் நம்ம உடம்பு பிசிக்கல். அதே மாதிரி எண்ணங்கள், நம்ம மனசு திங்கிங் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. உணர்வு ரீதியான உணர்வு தொகுப்புன்னு ஒண்ணு இருக்கு, உணர்வு மண்டலம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சக்தி நிலை. இதுல இன்னும் நுணுக்கமான நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனா பேசிக்கா இந்த 3 பத்தி நமக்கு தெரியும். உடம்பு பத்தி தெரியும், சிந்தனைகள் பத்தி தெரியும், உணர்வுகளை பத்தி தெரியும். சக்தி நிலைங்கிறது பெருசா நம்ம கவனிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நமக்கு அது நம்ம சாப்பிட்றதன் மூலமாகவும் தூங்குறதன் மூலமாகவும் இன்னும் சில விஷயங்கள் மூலமாகவும் இயற்கையிலேயே நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அந்த சக்தி நிலை அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான பார்ட்டே. நீங்க இதுல 2 முக்கியமான விஷயம் இருக்கு. சக்தி நிலை அப்படிங்கிறது நல்ல நிலையில இருந்தா, இப்போ நீங்க செயல்படுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு கரண்ட் தேவையோ அந்த அளவுக்கு கரண்ட் உங்கள்கிட்ட இருக்கணும். இருந்தாதான் உங்களால செயல் செய்ய முடியும். இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்க செயல் செஞ்சதுக்கு அப்புறம் டயர்ட் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் சோர்வடைஞ்சிருவீங்க, உங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படும், உங்களால தீர்க்கமா சிந்திக்க முடியாது, கான்பிடண்டா இருக்க முடியாது, ஏன் ஈவன் பாசிட்டிவா கூட யோசிக்க முடியாது. ஏன்னா உங்க சக்தி நிலை சரியில்லை, நீங்க லோ லெவல் எனர்ஜியில இருக்கீங்க. அதனால உங்களால கான்பிடண்டா பாசிட்டிவா எதுவுமே பண்ண முடியாது. ஆனா சக்தி நிலையை சரியா வச்சுக்கிட்டா, ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணா, நீங்க சும்மா இருந்தா கூட இயல்பா இருந்தா கூட உங்களால நல்ல விஷயங்களை சிந்திக்க முடியும். நல்ல நிலையில நிறைய விஷயங்களை எடுத்துட்டு போக முடியும். கான்பிடென்ட் வந்து இயல்பாவே இருக்கும். நீங்க சிந்திக்கிற சிந்தனைக்கு ஒரு கணம் இருக்கும். ஒரு உணர்வுக்கான விஷயமும் சரி, சக்திக்கான விஷயமும் சரி, ஒரு கணம் இருக்கும். அதனால நீங்க நினைச்சதும் உங்களுக்கு நடக்கும் சுலபமா. சக்தி நிலைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது சரியா இருந்துச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். அதனாலதான் நம்ம பிரார்த்தனைங்கிற விஷயத்த ரொம்ப முக்கியமா ப்ரெசென்ட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்த பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு மேல ஒரு ஆற்றல் இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படும் போது சக்தி நிலையில நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். நீங்க நிறைய சக்தி அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு தன்மைக்கு தானாவே உருமாறுவீங்க. அதனாலதான் இந்த பக்திங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப சிம்பிளா லைஃபை வந்து அழகா மாத்தக்கூடிய ஒரு பாதை அது. நல்லது.
பேசலாம்.
சரி, இப்போ நம்ம வந்து கர்மா வந்து நம்மள பாதிக்கும்னு சொல்றீங்க. ஆனா அந்த விழிப்புணர்வோடு இருந்தோம்னா நம்மள பாதிக்காதுன்னு சொல்றீங்க. ஆனா யாரையாவது இப்ப ஏதோ ஹர்ட் பண்ணி அவங்க ஏதோ மனசை கஷ்டப்படுத்துறோம் இல்லையா? அது வந்து நம்ம செஞ்சு முடிச்சுட்டோம்.
ஆமா.
அது வந்து பின்னால பாதிக்காதுன்னு சொன்னா, இப்ப நம்மளே பாதிப்படைஞ்சிருப்போம், இல்ல மத்தவங்கள வந்து நம்ம கஷ்டப்படுத்தி இருப்போம். இப்போ அந்த கர்மா வந்து நம்ம விழிப்புணர்வோடு இருந்தா செய்யாதுன்னு சொல்றீங்க.
ஆ.
அப்ப நம்ம என்ன குடுக்குறோமோ அது திருப்பி நமக்கு வரும்னு சொல்றீங்கல்ல.
கண்டிப்பா. இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றேன்.
ஆனா
இப்போ நான் உங்கள ஒரு பிளேம் பண்றேன். நீங்க இப்படி இருக்கிறீங்க சிஸ்டர், இருக்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நான் ரொம்ப உணர்ச்சிகரமா நான் உங்களை காயப்படுத்துற மாதிரி நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க.
சரி. ஆ.
இப்போ இதே இது நாளைக்கு இந்நேரமோ இல்ல ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சோ யாரோ ஒருத்தர் என்கிட்ட அதே வார்த்தைகளை பேசுவாங்க.
ஆ.
கண்டிப்பா பேசுவாங்க, தப்பிச்சுக்க முடியாது.
ஆ. ஆ.
சரிங்களா?
ஆ.
ரூபத்துல வரும், யார் பேசுவாங்க, எதுக்காக பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்களே என்கிட்ட பேச மாட்டீங்க. நீங்க ஏதோ சரி ஆமா பிரதர் ஏதோ சொல்லிட்டாரு விட்டுருவோம் அப்படின்னு நீங்க ஏதோ என் மேல இருக்கிற அன்புல விட்டுட்டு போறீங்கன்னு வச்சுக்குவோம்.
வேற ஒருத்தர் மூலம். ஆ.
ஆனா நான் விதைச்சது எனக்கு திரும்ப வரும்.
ஆ. ஆ.
ஆனா இங்க என்னன்னா, விழிப்பா இருக்கிறதுல என்ன ஒரு விஷயம்னா, இப்ப அவங்க ஏதோ ஒண்ணு என்னைய பிளேம் பண்ணி திட்டும் போது நான் வந்து கான்சியஸா இருந்தா நான் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள் என் ஞாபகத்துக்கு வரும்.
ஆ.
நான் நேத்து ஆமா, அப்போ நான் இந்த இடத்துல உணர்வு பூர்வமா இது ஆக மாட்டேன், பாதிப்படைய மாட்டேன்.
உணர்ச்சி வசப்பட மாட்டேங்க இப்போ.
சரி, நம்ம கொடுத்தது நமக்கு திரும்ப வருது, வாங்கி தானே ஆகணும். நான் ஒருத்தரை கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்ப இன்னைக்கு எனக்கு அது கிடைக்குதுன்னா நான் இதை என்ன பண்ண மாட்டேன், பெருசுபடுத்தாம எனக்கு அது கிடைச்சதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அதை அங்கேயே டேலி பண்ணிடுவோம்.
ஆ. ஆ.
ஸோ அந்த இடத்துல அது முடிஞ்சிரும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ இதனாலதான் இது நடந்துச்சுன்ற அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இதை தனியா கேரி பண்றோம், இதை தனியா கேரி பண்றோம்.
ஆ.
அப்ப இவங்க இப்படி பேசிட்டாங்கன்னு அவங்க மேல ஒரு வருத்தம். அவங்க வெறும் கருவிதான், நான் விதைச்சதுக்கு அவங்க விளைவை கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு கருவியா மட்டும்தான் செயல்பட்டாங்க.
ஆ.
ஆனா நான் அவங்க மேல என்னோட அகங்காரத்தினால தனிப்பட்ட முறையில இன்னும் கோபத்தை வளர்த்துக்குவேன். அப்ப அவங்கள நான் திரும்ப பிளேம் பண்ணுவேன்.
ஆ.
அப்ப இன்னும் ரெண்டு பேர் என்ன பிளேம் பண்ண தயாராவாங்க.
சரி, சரிங்க.
அப்ப அதே தொடர்ந்து நடக்கும்போது என்னை சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களும் என்னவா மாறும்? ஃபுல்லா பிளேமிங்கா மாறும். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு?
புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுங்க. அப்புறம் இன்னொன்னுங்க பிரதர், இந்த இப்ப ஒருத்தர்னா இப்ப சொத்தெல்லாம் ஏமாந்து இப்ப ஒண்ணுமே நம்ம செய்யாம இந்த பிறவியில நம்மளை விட்டு கை விட்டு போற மாதிரி இருக்குதுன்னா, அதுவுமே வந்து நம்ம செய்த யாராவது போன பிறவியில ஏமாத்தி இருப்போமா?
ம்.
இந்த பிறவியில எனக்கு தெரிஞ்சு செஞ்ச மாதிரி இல்ல.
கண்டிப்பா ஏதாவது ஒரு கணக்கு இருக்கும், இல்லாம இருக்காது. ஆனா சில நேரத்துல அது எதிர்கால நன்மைக்காகவும் இருக்கும்.
ஆ.
கணக்கு நமக்கு புரியாது. சில விஷயங்கள் விட்டு போற மாதிரி இருந்தா அதை விட்டுறது நல்லது. ரொம்ப இழுத்து பிடிக்காம அதை விட்டுறது நல்லது.
ஆ.
முயற்சி பண்றது பண்ணலாம். ஆனா சில விஷயங்கள் கை மீறிடுச்சுன்னு தெரியும்.
சரிங்க.
அப்படிப்பட்ட விஷயங்கள ரொம்ப இழுத்து புடிச்சு ரொம்ப வேதனைப்பட்டுக்காம, தூக்கி போட்டு போங்க. ஏன்னா, உசுர விட பெருசு எதுவும் இருக்க முடியாது. வாழ்க்கையே கையில இருக்கும்போது எத வேணாலும் உருவாக்கிக்கலாம்.
அதான் அதான்.
எத வேணாலும் மீண்டும் சரி பண்ணிக்கலாம்.
ஆ.
மீண்டும் சம்பாரிச்சுக்கலாங்கும்போது, எதுக்காகவும் அமைதியையும், சந்தோஷத்தையும் தொலைக்கக் கூடாது.
அப்படி சில சமயம் வரும்போது நம்ம வேண்டது நடக்கலைங்கும் போது நமக்கு என்ன இந்த உலகத்துல எல்லாமே விதிப்படி தானே நடக்குது, நம்ம பேசாம எதுவுமே கேட்காம இருந்துக்கலாமோ அப்படிங்கிற உணர்வு வருது.
கண்டிப்பா. இல்ல அது இயற்கையான விரக்தி. அத ஒண்ணும் பண்ண முடியாது. அது பரவால்ல. அப்ப ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நம்ம திரும்ப நார்மல் ஆயிடுவோம்.
கேட்டுதானே ஆகணும், நம்ம எங்கேயும் போக முடியாதுல்ல அப்படிங்கிறதுக்கு வந்துடுறோம்.
அ ஆ. இது மனசுனா பாதிப்பு இருக்கும். அதனால சில உணர்வுகள் வரும். சில கவலைகள், சில பயம் இதெல்லாமே நார்மல்.
சரிங்க.
மனசுன்னு இருந்தா இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறது தப்பு.
சரிங்க.
நெகட்டிவிட்டின்னு சொல்லி இதெல்லாம் ஒதுக்கி வச்சீங்கன்னா, இதெல்லாம் இல்லாம வாழ முடியாது. ஆனா இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஆ.
ஏன்னா அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம், 10 நிமிஷம் மிஞ்சி போனா 2 நாளைக்கு இருக்கும். எவ்வளவு பெரிய நெகட்டிவிட்டியா இருந்தாலும்.
ஆ.
நாம வந்து அத கரெக்ட்டா ஹேண்டில் பண்ணா அதுக்கு மேக்ஸிமம் 2 நாள் தான் எக்ஸ்பைரி ஆயிடும். சரிங்களா? அதனால இதெல்லாம் ஒதுக்கி வைக்காதீங்க. அத தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணக்கூடாது. ஹேண்டில் பண்ணோம்னா எல்லாமே நன்மைக்கு தான். அதுல கூட நன்மை இருக்கும். கொஞ்சம் கவனிச்சா தெரியும்.
சரி.
நல்லது.